யாழில் மீண்டும் சோதனைச் சாவடிகள். வைரஸ் குறித்து இலங்கையர்கள் அச்சம் கொள்ள வேண்டாம். இலங்கையில் அதிகரித்துள்ள தனிநபர் கடன். தரமற்ற மருந்துகளால் பார்வை இழந்தவர்களுக்கு அரச இழப்பீடு. ரோஹிங்கியா அகதிகள் முல்லைத்தீவு இடைத்தங்கல் முகாமிற்கு மாற்றம். யாழ்ப்பாணத்தில் நீண்ட காலமாக இருந்து அகற்றப்பட்ட பொலிஸ் சோதனை சாவடிகள் படையினரால் மீண்டும் திடீரென அமைக்கப்பட்டு வருகின்றமை பொதுமக்கள் மத்தியில் சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது. பல்வேறு இடங்களில் சோதனை சாவடிகள் அமைக்கப்பட்டிருந்தன. குறித்த சோதனை சாவடிகளை அகற்றுமாறு அரசியல் கட்சிகளும் பொதுமக்களும் நீண்ட காலமாக கோரிக்கை விடுத்து வருகின்றனர். இந்த நிலையில் இலங்கையில் புதிய ஆட்சி மாற்றம் ஏற்படுத்தப்பட்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணத்திற்கு வந்து சென்ற பின்னர் அங்கு இருந்த சோதனை சாவடிகள் அனைத்தும் உடனடியாக அகற்றப்பட்டன. இந்த நிலையில் திடீரென அகற்றப்பட்ட அந்த சோதனை சாவடிகள் தற்போது மீண்டும் அதே இடங்களில் அமைக்கப்பட்டு வருகின்றன. மாற்றம் என்று கூறி புதிதாக ஆட்சிக்கு வந்துள்ள அனுர அரசாங்கம் சோதனை சாவடிகளை தாமே அகற்றிவிட்டு மீண்டும் சோதனை சாவடிகள் அமைக்கப்படுகின்றமை தொடர்பில் பொதுமக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். இந்த நிலையில் அனுர அரசாங்கத்தின் இந்த நடவடிக்கை பொதுமக்கள் மத்தியில் பல்வேறு சந்தேகத்தையும் பெரும் அச்சத்தையும் ஏற்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த நாட்களில் சீனாவில் பரவி வரும் H M P V virus சில சந்தர்ப்பங்களில் இலங்கையிலும் அடையாளம் காணப்பட்ட ஒரு வைரஸ் நிலை என இலங்கை மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. வைரஸ் தொடர்பில் தேவையற்ற அச்சத்தை ஏற்படுத்த தேவையில்லை என வைரஸ் நோய்க்கான இலங்கை விசேட வைத்திய நிபுணர் ஜூட் ஜெயமஹா சுட்டிக்காட்டியுள்ளார். கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட போதே வைத்தியர் ஜூட் ஜெயமஹா இதனை தெரிவித்துள்ளார். இதன்போது வைத்தியர் H M P V virus தொடர்பான அறிகுறிகளையும் விளக்கியுள்ளார். பொதுவாக இருமல், சளி, லேசான காய்ச்சல் ஆகியவை இதன் அறிகுறிகளாகும். மேலும் நாட்பட்ட நோய்கள் உள்ளவர்கள் சுவாசிப்பதில் சிரமம் ஏற்பட்டு நியூமோனியாவாக மாறலாம். ஆனால் இது மிகவும் அரிதாகவே நிகழ்கின்றது மற்றும் அனைவருக்கும் இது நடக்காது. இது உயிரிழப்பிற்கான நிகழ்தகவு மிகவும் குறைவு. சில நாட்களுக்கு காய்ச்சல், இருமல் மற்றும் சளி போன்றவற்றிற்கு பிறகு பெரும்பாலான மக்கள் குணமடைகின்றனர். வைரஸ் உள்ளதா என்று சோதிக்க வேண்டிய அவசியமும் இல்லை என அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையில் தனிநபர் கடன் பதிமூன்று லட்சம் ரூபாவை தாண்டியுள்ளதாக கணக்காய்வாளர் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இலங்கை அரசாங்கத்தின் நிதிநிலை அறிக்கையின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் முப்பத்தி ஓராம் திகதிக்குள் செலுத்தப்பட வேண்டிய மொத்த பொது கடன் தொகை இருபத்தி ஒன்பதாயிரத்தி நூற்றி ஐம்பது பில்லியன் ரூபாவுக்கும் அதிகம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு டிசம்பர் முப்பத்தி ஓராம் திகதியுடன் ஒப்பிடுகையில் இது ஆறு தசம் நான்கு ஏழு வீத அதிகரிப்பாகும் என கணக்காய்வாளர் திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் எட்டு லட்சத்து முப்பத்தி ஓராயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓரு மில்லியன் ரூபாய் வெளிநாட்டு கடன்கள் பெறப்பட்டுள்ளதுடன் எழுபத்தி ஐந்து லட்சத்து நாற்பத்தி ஓராயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ரெண்டு மில்லியன் ரூபாய் திரைசேரி பில்கள் மூலமாகவும் பெறப்பட்டுள்ளது. இதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டுடன் ஒப்பிடும் போது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பெறப்பட்ட உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு கடன்களின் அளவு அறுபத்தி ஏழு தசம் நான்கு சதவீத அதிகரிப்பு என குறிப்பிடப்பட்டுள்ளது. அரசாங்கத்தின் நிதிநிலை அறிக்கையின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தனிநபர் கடன் பெறுமதியும் அதிகரித்துள்ளதாகவும் அது பதிமூன்று லட்சத்தி இருபத்தி இரண்டாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தி மூன்று ரூபாவாகும் எனவும் கணக்காய்வாளர் திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது. நுவரெலியா பொது வைத்தியசாலையில் கண்புரை சத்திர சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்ட பல நோயாளர்கள் பார்வை இழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவர்கள் தொடர்பில் சுகாதார அமைச்சின் மேலதிக செயலாளர் தலைமையில் குழு ஒன்று நியமிக்கப்பட்டு அக்குழுவில் அறிக்கை கிடைக்கப்பெற்றுள்ளது. இதில் பார்வை இழந்த பதினேழு நோயாளர்களுக்கு அரசினால் இழப்பீடு வழங்கப்பட வேண்டும் என நேற்று அமைச்சரவையில் தீர்மானிக்கப்பட்டது. இது போன்ற இழப்பீடு வழங்குவது இதற்கு முன் நடந்ததில்லை. எனவே நாங்கள் இப்போது இழப்பீட்டு முறையை தயாரித்து வருகின்றோம். அது மாத்திரமன்றி இந்த மருந்தை இறக்குமதி செய்வதற்கு காரணமானவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கவும் அமைச்சரவை தீர்மானித்துள்ளது. எனவே இது குறித்து ஒவ்வொன்றாக விசாரிக்கப்பட்டு வருகின்றது. இதனுடன் தொடர்புடைய அனைவருக்கும் எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க சம்பந்தப்பட்ட நிறுவனங்களுக்கு உத்தரவிட்டுள்ளோம் என்றார். விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த பன்னிரண்டு ரோஹிங்கியா அகதிகளும் நேற்று திருகோணமலை நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டதை அடுத்து விடுவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குடிவரவு சட்டத்தை மீறிய குற்றச்சாட்டில் குறித்த அகதிகள் பன்னிரண்டு பேரும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தனர். இந்நிலையில் அவர்களுக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் காவல்துறையினரால் மீளப்பெறப்பட்ட நிலையில் அவர்கள் விடுவிக்கப்பட்டு ஏனைய அகதிகளுடன் தங்க வைப்பதற்காக முல்லைத்தீவு இடைத்தங்கல் முகாமிற்கு அழைத்து செல்லப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பாலைநில நாடான சவுதி அரேபியாவில் பெய்த கடும் மழையினால் பல இடங்களில் வெள்ளம் தேங்கியுள்ளது. புனித நகரங்களான மக்கா, மதீனா மற்றும் ஜெட்டாவில் பெய்த அதிக மழையினால் சாலைகளில் வெள்ளம் தேங்கி போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. அல் ஷாஃபியா எனும் பகுதியில் நாற்பத்தி ஒன்பது தசம் இரண்டு மில்லிமீட்டர் மழையும், ஜெட்டாவில் அல் பசதீன் பகுதியில் முப்பத்தெட்டு மில்லிமீட்டர் மழையும், மதீனாவின் நபிகள் நாயகம் பள்ளிவாசல் பகுதியில் முப்பத்தி ஆறு தசம் ஒன்று மில்லிமீட்டர் மழையும், அதன் அருகிலுள்ள குபா மசூதியில் இருபத்தி எட்டு தசம் நான்கு மில்லிமீட்டர் மழையும் பெய்துள்ளது. மேலும் மக்கா, மதீனா மற்றும் ஜெட்டா ஆகிய நகரங்களில் மிக கனமழைக்கான சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தீபெத்தில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. காலை ஆறு தசம் முப்பத்தி ஐந்து மணிக்கு திபெத்தில் உள்ள மலைப்பகுதியில் சுமார் பத்து கிலோமீட்டர் ஆழத்தில் இந்த நிலநடுக்கத்தின் மையப்புள்ளி இருந்துள்ளது. இதனால் தீபெத், நேபாள நாடுகள் நிலநடுக்கத்தில் குலுங்கின. இந்த பயங்கர நிலநடுக்கம் ரிக்டரில் ஏழு தசம் ஒன்றாக பதிவாகியுள்ளது என அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலநடுக்கம் திபெத்தின் ஜிசாங் பகுதியை மையமாக கொண்டு ஏற்பட்டதால் அப்பகுதியில் கடுமையான சேதம் ஏற்பட்டுள்ளது. கனடா பிரதமர் பதவியிலிருந்து ஜஸ்டின் ட்ரூடோ ராஜினாமா செய்வதாக அறிவித்திருந்தார். மேலும் லிபரல் கட்சியின் தலைவர் பதவியையும் ராஜினாமா செய்துள்ளார். அவரது பொருளாதார நடவடிக்கைகளுக்கு கடும் எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. மேலும் சொந்த கட்சியிலேயே எதிர்ப்பை சந்தித்துள்ளார். அவருக்கு எதிராக பெரும்பாலான எம்பிக்கள் உள்ளனர். இதையடுத்து பதவி விலகுவதாக ஜஸ்டின் ட்ரூடோ தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் கனடாவின் புதிய பிரதமராக யார் தேர்வு செய்யப்பட உள்ளார் என்ற எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ளது. பிரதமர் பதவி போட்டியில் இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர் உட்பட எட்டு பேர் உள்ளனர்.
வரலாற்றில் இன்று. இரண்டாயிரத்தி எட்டு கொழும்பு புறநகர் பகுதியான யாகலையில் இடம்பெற்ற கிளைமோர் தாக்குதலில் அமைச்சர் டி எம் தசநாயக்க உட்பட மூவர் கொல்லப்பட்டனர். இரண்டாயிரத்தி ஒன்பது இலங்கை ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்க கொழும்பு நகரில் சுட்டுக் கொல்லப்பட்டார். இரண்டாயிரத்தி ஒன்பது கோஸ்டா ரிக்காவில் வடக்கே ஆறு தசம் ஒன்று அளவு நிலநடுக்கம் ஏற்பட்டதில் பதினைந்து பேர் உயிரிழந்தனர். இரண்டாயிரத்தி பத்தொன்பது தெஹ்ரானிலிருந்து கீவ் நோக்கி சென்ற உக்ரேனிய போயிங் பயணிகள் விமானம் புறப்பட்ட சில நிமிட நேரத்தில் வீழ்ந்து நொறுங்கியதில் அதில் பயணம் செய்த பயணிகள் உட்பட அனைவரும் உயிரிழந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.